கவனத்தில் கொள்க, தூய இம்மார்க்கம் அல்லாஹுவுக்கே உரியது. அவனை அன்றி பாதுகாவலர்களை ஏற்படுத்திக் கொண்டோர் அல்லாஹ்விடம் எங்களை மிகவும் நெருக்கமாக்குவார்கள் என்பதற்காகவே தவிர இவர்களை வணங்கவில்லை என்று கூறுகின்றனர். அவர்கள் முரண்பட்டது பற்றி அவர்களிடையே அல்லாஹ் தீர்ப்பளிப்பான். தன்னை மறுக்கும் பொய்யனுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். அல் குர்ஆன் அத்தியாயம் 39 வசனம் 3.
அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்ப நம்முடைய சகோதரர்கள் இருக்கக்கூடிய இடம் நாகர்கோவில் ஏரியாவில் உள்ள முத்துராவுத்தர் தர்கா என்ற ஒரு தர்கால தான் இருக்கிறாங்க. அதாவது ஒரு காலத்துல ஜே ஜேன்னு இருந்த ஒரு தர்கா, அந்த ஒரு பொட்டல் காடாக இருக்கக்கூடிய ஏரியால ஆயிரக்கணக்கான மக்கள் கூடிய குழுமிய ஒரு இடம். அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையை கொண்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தினுடைய இந்த வீரியமிக்க பிரச்சாரத்தின் மூலமாக இருந்த இடம் தெரியாத அளவிற்கு அந்த தர்கா ஒரு அனாதையாக கிடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை தான் நீங்க பார்க்கின்றீர்கள். இவ்வளவு தர்காலையும் போய் நம்ம புலனாய்வு ரிப்போர்ட் நம்ம எடுத்திருக்கின்றோம். இந்த தர்காவில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள், அட்டூழியங்கள், மூட நம்பிக்கைகள், எப்படியெல்லாம் மக்கள் வழிகெடுக்கப்படுகின்றார்கள், எப்படியெல்லாம் வழிகேட்டின் பக்கம் போய்கொண்டிருக்கின்றார்கள், எப்படியெல்லாம் மக்கள் நரக படுகொலியின் பக்கம் போய்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நம்ம படம் பிடித்து காட்டியிருக்கின்றோம். இவ்வளவு தர்காக்கள்லையும் இப்ப சில மக்கள் இருக்கின்றார்கள். இப்ப நீங்க பாக்குறீங்களே, இந்த ராவுத்தர் அப்பா ஒரு காலத்துல ஜே ஜேன்னு இருந்த ஒரு தர்கா இப்போ பராமரிக்கக்கூடியவர்களே மாறிக்கொண்டு வருகின்றார்கள்.
அன்பிற்கினிய சகோதரர்களே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்த தர்கா கன்னியாகுமரி மாவட்டத்தில் விசுவாசபுரம் என்ற இடத்தில் அமைந்துள்ள ஷேக் சையது மஸ்தான் முத்து ராவுத்தர் என்று சொல்லக்கூடிய ஒரு தர்காவுடைய மசார் மாதவிலாய் அருகில் இது அமைந்துள்ளது. 5 ஆண்டுகளுக்கு முன்னால் மிகவும் பிரபலமாக இருந்த இந்த தர்கா தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் வீரியமிக்க ஏகத்துவ பிரச்சாரத்தின் வாயிலாக இன்று பராமரிப்பு இல்லாமல் அனாதையாக கிடக்கின்றது. இதை பராமரித்து வந்தவர் சகோதரி உம்மு சலமா அவர்கள் கூட இது தவறு, நான் ஏகத்துவத்தை விளங்கிவிட்டேன், இதில் ஒன்றும் இல்லை என்று சொல்லி இதை இங்கிருந்து அப்புறப்படுத்துங்கள் என்று நம்மிடத்திலே கோரிக்கை வைத்தவராக இன்று நம் மத்தியில் இருக்கின்றார். நீங்கள் பார்க்கின்றீர்கள், தர்காவை சுற்றி ஏகத்துவவாதிகளை தவிர வேறு யாரும் இல்லாத இந்த இடத்தில் கேட்பாரற்று இந்த தர்கா கிடக்கின்றது. வரக்கூடியவர்களே மாற்று மத சரியான அறிவில்லாத ஒருவர் 2 பேர் தான் இங்கு வந்து செல்வதாகவும் அதற்காக நான் இதை அப்புறப்படுத்த விரும்புவதாகவும் சகோதரி உம்மு சலமா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
இப்போ இந்த தர்காவில் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால எந்த ஒரு நிலை இருந்துச்சு, எவ்வளவு பேர் வந்து இங்க வந்தாங்க, இருந்தாங்க, என்னென்ன காரியங்கள்லாம் செஞ்சாங்க? ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நடந்துச்சு?
அவங்க வந்து நல்ல நேச்ச கிச்செல்லாம் வத்துக்கிட்டு பிள்ளைக்கு தவசி இருந்துட்டு போவோம். மணாளக்குறிச்சிக்காரருக்கு 2 குழந்தை, 2 ஆம்பளை. இப்போ அவர் தான் வந்து இங்கே நேச்ச வைக்காரு, வேற யாரும் வரத்தில்லை. என் மருமகன் இப்போ இங்கே நேச்ச வைக்கும் போது அவர் வந்தால் வரமாட்டார், வீட்டில் இருந்துக்கணும். ஃபோன் போட்டாலும் வராது, வரதில்லை.
வர்றதில்லை. ஏன்னா இப்ப நம்பிக்கை இல்லை, இது மேல நம்பிக்கை இல்லை.
அதனால் நான் வரமாட்டேன், என் மருமகன் வராது. அவர் பஷீர் வருவார், நேச்சையை வச்சுட்டு நேச்சையை கொண்டு கொடுத்துட்டு போயிடுவார்.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்க எத்தனை பேர் வருவாங்க? ஒரு 50 பேர் வருவாங்களா?
நிறைய ஆள் வரும், நிறைய, அது சொல்ல முடியாது கணக்கு.
எவ்வளவு பேர் வருவாங்க?
நிறைய ஆள் வரும், நிறைய பேர் வருவாவோ, கோழி கொண்டு வருவாவோ, அரிசி கொண்டு வருவாவோ, எல்லாம் கொண்டு வந்து நேச்சை வச்சுக்கிட்டு கொடுத்துட்டு போயிருங்க.
நிறைய பேர் வருவாங்களோ?
நிறைய மக்கள் வரும்.
5 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம்,
அந்த அதுக்கு பிறகு வந்து எப்படி வந்து மக்கள் குறைஞ்சாங்க?
இப்போ குறைஞ்சிட்டோன்னா அதுக்கு காரணம் என்ன, ஒரு பெருவெள்ளம் வந்துட்டு.
குறைஞ்ச காரணம் என்ன? எந்த தௌஹீத் பெருவெள்ளம் வந்துட்டா?
ஆமா, தகுதி பெருவெள்ளம் வந்துதான் ஜனங்க வரல.
சரி, வராம இப்ப வந்து இப்ப கூட்டம்லாம் குறைஞ்சு போச்சு இல்ல?
ஆமா,
முந்தைய மாதிரி எல்லாம் அதிகமா யாரும் வர்றது கிடையாது.
ஆள் ஒன்றும் வராது.
இது மேல நம்பிக்கை குறைஞ்சு போச்சு. இப்ப உங்களுக்கே வந்து இது தப்பு, இப்படி நம்ம செய்யக்கூடாது,
ஆமா, நான் பாப்பு கொடுத்த பிறகு நானே வரலைங்க. எல்லாரும் வா நீ பாரேன் இருந்த இடம்னு, நான் இருந்த இடமே தடம் தெரியல, நான் வரலன்ட்டேன்.
நான் வரலன்ட்டீங்க.
ஆமா
இப்படி மாறுறதுக்கு வந்து இந்த அல்லாட்ட தான் நம்ம வேண்டணும்.
ஆமா,
இந்த மாதிரி அவுளியாக்கிட்ட இறந்து போனவங்ககிட்ட நம்ம வேண்டக்கூடாது. அவங்களுக்கு வந்து அல்லாவிட்ட என்ன நிலைன்னு நமக்கு தெரியாது.
படைச்சவன் ஒருத்தன் தானே, அல்லாஹ் ஒருத்தன் தான், வேற யாரும் இல்லையே, கேட்கக்கூடாது.
படைச்ச அல்லாட்ட யார்ட்டையும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரிய வந்துச்சு?
தெரியாது.
யார் மூலியமா தெரிய வந்துச்சு?
என் மகன் தகுதியில் இருக்காப்ல.
அவங்க உங்க பையனா?
ஆமா, என் மகன் 5வது உள்ளவன்
சரி, சரி. அவங்க பேரு அபுகிதர்.
அபுகுதர். ஆமா
அவங்க வந்து உங்களுக்கு வேலை சொன்னாங்களா இது சம்பந்தமானா?
ஆமா, நீ செய்யக்கூடாது, தர்காவுக்கு போகக்கூடாது, ஆண்டவன் ஒருத்தன் தான், நீ தொழுதுகிட்டு இருக்கணும்னு. நான் எப்பயுமே தொழைத்தான் செய்தேன், இல்லைன்ட்டு இல்லை.
சரி.
நான் ஆமா அதான் தான் நினச்சி தொழுது, வேற என்ன செய்யணும்?
ஆனா அல்லாஹ்வை நினைச்சு தொழணும், துவா அல்லாட்ட தான் செய்யணும், வேற யார்ட்டையும் செய்யக்கூடாது.
அல்லாட்ட தான் துவா செய்தேன், அல்லாட்ட தான் துவா செய்தேன், மக்களுக்கு செய்தேன், அடுத்த ஆளுக்கு செய்தேன், எல்லாத்துக்கும் செய்தேன்.
இப்போ உங்க மகனுடைய மாற்றம் வந்து மிந்தி இருக்கும் போதும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளவு மாற்றம் ஏற்பட்டிருக்கு?
இப்போ thowheed jamath த்தில் போனவரும் மாறி இருக்கான். ஆமா, இல்லைன்னா இது மாற்றம் கிடையாது.
இப்போ வந்து பராமரிக்கக்கூடியவர்களே மாறிக்கொண்டு வருகின்றார்கள். இஸ்லாத்தினுடைய அடிப்படையை தகர்க்கக்கூடியது என்பதை உணர்ந்து எப்படி அவர்கள் திருந்துவதன் மூலமாக இந்த தர்கா அனாதையாக்கப்படுகின்றதோ அந்த மாதிரி இப்ப நம்ம பார்த்தோமே, ஒவ்வொரு தர்காவும் அனாதையாக ஆக்கப்படக்கூடிய ஒரு நாள் கூடிய விரைவில் வரும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்ஷா அல்லாஹ் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தின் மூலமாகவும் இந்த வீரியமிக்க ஏகத்துவவாதிகளுடைய செயல்பாடுகள் மூலமாகவும் வரக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு இந்த சத்திய பிரச்சாரம் தெல்ல தெளிவாக மக்கள் மத்தியில சென்றடைந்து கொண்டு இருக்கின்றது.
ஊறி இருந்தவங்க தான். ஆனா அல்லாஹ்விடத்துலதான் நம்ம வேண்டணும். அவுலியாக்கள் மகான்கள் சொல்றது நமக்கு தெரியாது.
எந்த அளவுக்கு அவங்க இருந்தாங்கன்னா, அவங்களே ஒரு பாபாவா இருந்து சென்னையில நாஞ்சில் பாபான்னு சொல்லி வடபழனி பகுதியில இருந்து பல மக்களுக்கு வந்து ஆசீர்வாதங்க பண்றேங்கிற பேர்ல தவறான வழிகேடுதலை செஞ்சாங்கிற அவங்களே அவங்களுடைய வாயால சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த மாற்றங்கள் எப்படி ஏற்பட்டது, தன்னுடைய குடும்பத்துக்கு எப்படி பிரச்சாரங்கள் செய்து நரகத்தினுடைய விளிம்புல இருந்து அந்த மக்களுக்கு எப்படி நேர்வழியை கொண்டு வந்தாங்கிற அந்த செய்தியை நம்ம சொல்ல கேட்க இருக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு சகோதரர்களே, அதாவது இந்த இடத்துல அடங்கப்பட்ட இந்த முத்துராவுத்தர் என்று சொல்லக்கூடியவர் வந்து அப்போது வந்து இவருடைய தர்காவை வந்து எங்களுடைய குடும்பம் தான் பராமரித்து வந்தோம். இந்த அருகாமையில தான் நம்மளுடைய வீடும் இருந்தது. ஆனால் இந்த இடத்துக்கு வரக்கூடிய மக்களை பார்த்தால் அதிகமான மக்கள் வருவாங்க. அதாவது நேச்சை வைத்து மக்களுக்கு விநியோகம் பண்ணுறது, அந்த அதே மாதிரி அவங்க வந்து அருள் வாக்கு கொடுக்கறது, தன் மேலே வந்து தன்னுடைய முத்துராவுத்தர் வந்துவிட்டார் என்ற ஒரு அருளை மக்களுக்கு சொல்வார்கள். இந்த பக்கத்தில் இருக்கிற மாதவராயம், நாகர்கோவில், அந்த சூரங்குடி, தக்கலை, இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற திருநெல்வேலி, இந்த மாதிரி ஊரில் இருந்தெல்லாம் அதிகமான மக்கள் இரவு வந்து இந்த காட்டில் வந்து தங்குவாங்க. இந்த காடு நீங்கள் முன்னாடி பார்த்தீங்க என்றால் ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த மாதிரி இங்கே வந்து தங்கின இடத்துல இந்த அளவில் தங்கி இந்த இடத்துல வந்து அவங்க ரொம்ப கண்ணியமாக வந்து பண்ணிட்டு போவாங்க. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால எனக்கு வந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்துடைய நிறுவனர் பி ஜெயலாப்தீன் அவர்கள் மூலமாக இந்த ஏகத்துவம் அல்லாஹ் அவர் மூலமாக நமக்கு தந்த பிறகு இந்த ஏகத்துவத்தை நம்மளுடைய குடும்பத்தார்களுக்கு முதல் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு நீங்கள் முதல் போய் மார்க்கத்தை சொல்லுங்கள் என்ற அடிப்படையில் முதல் முதலில் இந்த ஏகத்துவம் தெரிந்த பிறகு இதெல்லாம் பொய் என்று என்னுடைய தாயிடமும் இதை பராமரித்து வந்த என்னுடைய மச்சானிடமும் இதை பற்றி விளக்கி கூறி அவர்கள் இதையெல்லாம் நாம் சொல்லும்போது அதை வந்து எதிர்த்தார்கள். நாளடையில் இதெல்லாம் சொல்லும்போது அவர்கள் ஏற்றுக்கொண்டு இதெல்லாம் பொய் என்று கூறி இப்ப அவர்களே இதுக்கு பராமரிப்புக்கு வராம போன உடனே மக்களும் இதுல ஏதோ ஒரு நம்பிக்கை இல்லை என்று மக்கள் வருவதை அப்படி குறைத்து விட்டார்கள். இப்போது இது வந்து அனாதையாக இருக்கக்கூடிய நிலைமையாக தான் இந்த முத்துராவுத்தர் ஆகிவிட்டார். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால இன்னும் இந்த மாதிரி தமிழகத்தில் இல்லை இந்தியாவில் இருக்கிற இந்த உலகத்தில் எங்க இருந்தாலும் இந்த தர்காக்கள் எல்லாம் அல்லாஹு தாலாவே இதை வந்து மக்கள் உள்ளங்களிலே போட்டு அந்த ஏகத்துவத்தை போட்டு அது வந்து காணாம போகக்கூடிய நிலையை வந்து அல்லாஹு தாலா செய்வான் என்று முழு நம்பிக்கையோடு இந்த ஆமா நபீனாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல அதாவது மனிதர்களுக்கு உள்ளங்களில் போட்டு இதையெல்லாம் அவர்களாவே இது யார் யாரெல்லாம் இதை ஏற்படுத்தினார்களோ அவர்கள் மூலமாக இதெல்லாம் தரமட்டமாக அவர்களே ஆக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்தவனாக முடிக்கிறேன்.
இதன் மூலமாக மக்கள் வந்து சிந்தித்து, என்னடா இது இவ்வளவு கொடுமையா, இவ்வளவு மூட நம்பிக்கையா, இப்படி எல்லாமா மக்களை ஏமாற்றுகின்றார்கள் அப்படின்றத விளங்கி காசுக்காகத்தான் எல்லாத்தையும் செய்கின்றாங்க. நயா பைசா வாங்காம ஒரு ஆளும் செய்ய மாட்டான் எந்த வேலையும். கடைகள்ல 1 ரூபாய்க்கு விற்கிற திருநீரை வாங்கி 20 ரூபாய்க்கு கொடுக்குறான். ஒரு சின்ன பால்ரசை கொண்டு வந்து 5 ரூபாய் 10 ரூபாய்க்கு விற்கிறான். ஒரு தட்டு தகடு தாயத்து சூனியத்தை எடுக்கிறேன், செய்வினை வைக்கிறேன், செய்வினை எடுக்கிறேன், பேய் பிசாசு ஓட்டுறேன் அப்படின்னு இல்லாத விஷயங்களை எல்லாம் சொல்லி இவர்கள் மக்களிடத்துல காசு பிடுங்குவதற்காகத்தான் இவ்வளவு வேலையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அறுக்கக்கூடிய ஆட்டினுடைய தலை, காலு, தோலு, குடல் எல்லாம் எங்கள்கிட்ட கொடு என்று எல்லாத்திலையும் இவர்கள் தீனிலையும் பணத்திலையும் தான் குறியாக இருக்கின்றார்கள் என்பதை ஒவ்வொரு நிகழ்வின் வாயிலாக விளக்கி இருக்கின்றோம். எல்லாமே இவர்களுக்கு காசு தான் முக்கியம், பொய் தான் இவர்களுடைய மூலதனம். கனவுல நான் அவரை பார்த்தேன், கனவுல நான் இவரை பார்த்தேன், இந்த வழியா அங்கிட்டு வந்துட்டார், அந்த வழியா இப்படி வந்து விட்டார் என்று இவர்கள் சொல்லி மக்களை வடு எடுக்கின்றார்கள் என்றால் இதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இதெல்லாம் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்தால் இது அனைத்தும் ஃப்ராடுகள், இது அனைத்தும் பித்தலாட்டம், இது மக்களை ஏமாற்றக்கூடிய வேலை, இது மார்க்கத்துக்கு இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, இது நரக படுகொலியில் நம்மை கொண்டு தள்ளக்கூடிய ஒரு மகா மோசமான மிக பெரும் பாவம் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி உணர்ந்து கொண்டு திருந்தி மறுமையில வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெறுகின்றோம். வாயி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாதுகாப்பவனும் பிறரால் பாதுகாக்கப்படாதவனும் தன் கைவசம் ஒவ்வொரு பொருளின் அதிகாரத்தை வைத்திருப்பவனும் யார்? நீங்கள் அறிந்தால் பதில் கூறுங்கள் என்று கேட்பீராக. அல்லாகுவே என்று கூறுவார்கள். எவ்வாறு மதிமயக்கப்படுகிறார்கள் என்று கேட்பீராக. அத்தியாயம் 23 வசனம் 88 மற்றும் 89.